மறை அலை தொலைக்காட்சி நேயர்களே, நாங்கள் தவக்காலத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையிலே இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் தவக்கால சிந்தனைகளிலே ஏதோ ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். அதன் அடிப்படையிலே இன்றைய நாளிலே இந்த தவக்காலம் நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி நான் உங்களோடு சிந்தனையாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் நவீன யுகத்திலே இருக்கிறோம். இந்த நவீன யுகத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாருங்கள், நாங்கள் சாதாரணமாகவே பேசிக்கொள்ளுகின்ற recharge, reload, update, upload என்கின்ற இந்த வார்த்தைகள். அன்பான உறவுகளே, நாங்கள் நாளாந்தம் எங்களுடைய ஆன்மீக பயணத்திலே எங்களுடைய ஆன்மாவை தாக்கக்கூடிய பாவம் இதன் வழியாக ஆண்டவருடைய உறவிலே இருந்து பிரிந்து செல்லுகிறோம். நாம் நம்மோடு வைத்திருக்கிற உறவு, நாம் பிறரோடு வைத்திருக்கிற உறவு, நாம் ஆண்டவரோடு வைத்திருக்கிற இந்த உறவிலே இருந்து நாங்கள் விலகிச் செல்லுகிறோம். பாவம்தான் இதற்கு காரணம். இந்த 40 நாட்கள் அனுபவம் நமக்கு எதை தருகிறது என்று சொன்னால், நாங்கள் எங்களையே மீள் பரிசீலனை செய்து பார்க்க. உதாரணமாக, நாங்கள் எங்களுடைய தொலைபேசியிலே அதற்கு சார்ஜ் காணாமல் போனால் என்ன செய்வோம்? நாங்கள் அதை மீள் நிரப்புவோம். அதுபோன்றுதான் பாவத்திலே நாங்கள் வீழ்ந்து போகிற பொழுது எங்களுக்குள்ளே இருக்கிற அருள்நிலை குறைந்து கொண்டு போகிறது, அது இல்லாமல் போகிறது. எனவே இந்த தவக்காலம் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து எங்களை என்ன செய்கிறது? மீள் பரிசீலனை செய்து எங்களை ரீசார்ஜ் பண்ண வைக்கிறது, மீள் நிரப்புதல் செய்ய வைக்கிறது. மீள் நிரப்புதல் என்னத்திலே மீள் நிரப்புதல்? இது நாங்கள் ஓடிப்போய் சென்று ஒரு டயலாக் கார்ட் போட்டு அப்படி செய்கின்ற மீள் நிரப்பல் அல்ல. மாறாக இது ஆண்டவருடைய அருளை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு நான் பாவ சங்கீர்த்தனம் வழியாக என்னுடைய ஆன்மாவுக்கு அருளை ரீசார்ஜ் செய்து கொள்ளுவது, மீள் நிரப்புதல் செய்து கொள்ளுவது. அதுபோன்றுதான் ரீலோட் என்று பாவிக்கின்ற சொல் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாங்கள் இழந்து போன அருளை, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்தார் என்று நம்முடைய ஆன்மாவிலே நாங்கள் இழந்திருக்கிற தேவ அருளை நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த 40 நாட்கள் நமக்கு துணை செய்கின்றது.
அது மாத்திரமல்லாமல் ஆண்டவரை பற்றிய புதிய அனுபவம் பெறுவதற்கு, அப்டேட், ஆண்டவரை பற்றிய புதிய அனுபவம் பெறுவதற்கு எங்களுக்கு இந்த நாட்கள் துணை செய்கிறது. பாருங்கள், தியானம் நிலையிலே இருந்து சபிக்கின்ற பொழுது நாங்கள் பல புதிய அனுபவங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த 40 நாட்களையும் பயன்படுத்தி கொண்டு நாங்கள் ரீலோட் செய்ய, அருளை புதுப்பித்து கொள்ள, மீள் நிரப்பல் செய்ய, இன்னுமாக புதிய விடயங்கள் என்று சொல்வது இறைவன் தொடர்பான அறிவை, இறை அறிவை பெற்றுக்கொள்ள, இறை ஞானத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு இந்த நாட்கள் உதவி செய்கிறது. அது மாத்திரமல்லாமல் யூபிலி ஆண்டிலே பயணிக்கிற நமக்கு இது ஒரு போனஸ், இது ஒரு போனஸ் காலம். போனஸ் என்று சொன்னால் சலுகை, விசேட சலுகை. ஏன் இந்த இரக்கத்தின் ஆண்டிலே நம்முடைய பாவங்களை ஆண்டவர் தள்ளுபடி செய்கிறார். எனவே இந்த 40 நாட்களும் உண்மையாகவே உணர்ந்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பிச் செல்லுகின்ற பொழுது அவர் மன்னிப்பதில் தாராள மனத்தினர் என்று இறைவார்த்தை கூறுகிறது. அவர் நம்மீது காட்டுகின்ற கருணை மிகப்பெரியது. எனவே அவரிடம் நாங்கள் உணர்ந்து செல்லுகிற பொழுது அவர் நிச்சயமாகவே நம்முடைய பல பாவங்களை தள்ளுபடி செய்கிறார். திருப்பாடல் 32 அழகாக சொல்லுகிறது, எவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர், எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவரும் பேறு பெற்றவர். It's a bonus. எங்களுக்கு தவக்காலத்தில் உணர்ந்து பயணித்தால் இது அருளின் காலம். நாங்கள் அதிலும் விசேட விதமாக இது ஜூபிலி ஆண்டாக இருப்பதனால் இன்னும் எங்களுக்கு விசேட சலுகை, விசேட தள்ளுபடி இருக்கிறது. என்ன? ஆண்டவர் எங்களுடைய பாவங்களை மறைக்கிறார், மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே இது ஊதாரி பிள்ளையினுடைய அனுபவம், எழுந்து நடக்கின்ற அனுபவம். தவக்காலம் என்பது எழுந்து நடக்கிற அனுபவம், மீண்டும் என்னுடைய உறவு நிலைக்குள்ளே போகின்ற அனுபவம். எனவே முயற்சி செய்வோம். இந்த 40 நாட்களும் இன்னும் இருக்கின்ற மீதமான நாட்களை பயன்படுத்தி கொண்டு எழுந்து புதுப்பிக்கப்படுகின்ற நிலைக்குள்ளே, உள்வாங்கப்படுகின்ற நிலைக்குள்ளே, ஆண்டவரோடும் அயலவரோடும் என்னோடும் அக்கியமாகின்ற அந்த நிலைக்குள்ளே நான் எழுந்து நடக்க இந்த நாட்களிலே நான் ரீலோட் பண்ண, ரீசார்ஜ் பண்ண, அப்டேட் பண்ண, அப்லோட் பண்ண, போனஸ் நாட்களை பயன்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய உறவுக்குள்ளே நான் பயணிக்க நான் முயற்சிப்பேன். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.